ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mallika Saravanan பேசுகிறேன். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன்னா, ஒரு ஆறு வயசு குழந்தைங்க ரொம்ப உடம்பு முடியலைங்களாமா. அந்த கொ அந்த குழந்தைக்கு வந்து காய்ச்சல்னு சொல்லி ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்குறாங்க. அப்போ வந்து டாக்டர் எதுவும் சொல்லலைங்க அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் மறுபடியும் நல்லா போய் வந்து வீட்டில் நல்லா தான் இருந்திருக்காங்க. அப்புறம் இப்போ திடீர்னு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வாந்தி வருது, மயக்கம் வருதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, மூணு நாளையில் ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா குழந்தைய காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுங்களாமாங்க. ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குங்களாமா. அதனால முப்பது லட்சம் செலவாகுங்களாமாங்க. ஒரு ஏழை நாள் முப்பது லட்சம் எப்படிங்க த ரெடி பண்ண முடியும்? அதுக்காக ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றாத இருக்க முடியுங்களா? அதனால எங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு செய்யணுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த பொண்ணோட ஐடி இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுறேன். அவங்க செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஏதாவது அமௌண்ட்டு கொடுத்து உதவ முடிஞ்சால் அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணுனாலும் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். அந்த நம்பருக்கு கால் கால் பண்ணிங்கனாவே சொல்லுவாங்க உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. அண்ணா லாகவர் லா லாரன்ஸ் அண்ணா எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க. இந்த வீடியோ பார்த்து அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா பாலண்ணாவும் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம அவங்கள அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலினாலும் ஏதோ ஒரு பத்து ரூபா ஒரு ஆளுக்கு கொடுத்தீங்கன்னா கூட அந்த குழந்தைக்கு பெரிய உதவியாக இருக்குங்க. அந்த குழந்தைக்கு உங்களால் பணமாக கொடுத்து உதவ முடியலனாலும் பரவாயில்லைங்க, முடிஞ்சால் கொடுத்து உதவுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். டேட்டஸ்லாம் வைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. Please support.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்களே, நாங்கள் இங்கே பெங்களூர் நாராயணா ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு இதயத்தில் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. வேற ஒரு இதயத்தை மாற்றணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை எங்கள் பாப்பாக்காக செய்யுங்க நண்பர்களே. அவன் முன்னாடி அதிகமாக அழுதா எனக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்தாயிருமோ அப்படின்னு எங்கள் பாப்பா பயப்படுறான். தயவு செய்து உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க நண்பர்களே.
அக்கா அண்ணனுக்கு உதவி செய்யுங்க.
Thank you friends.
Friends, நாங்கள் தமிழ்நாட்டில் சேலம் பகுதியை சேர்ந்தவங்க. நாங்கள் நெசவு தொழில் தான் செஞ்சுட்டு வரோம். இப்போ நாங்கள் பெங்களூர் நாராயணா ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். எங்கள் பாப்பா பேர் பைந்தமிழ் செல்வி. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இருதயத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருதய மாற்று அறுவை சிகிச்சைக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு வந்து காசு அதிகமாக தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடிஞ்ச உதவி வந்து எங்களுக்கு செய்யணும், செய்யுங்க ப்ளீஸ். Thank you.
என் பேர் மோகனப்பிரியா. இது எங்கள் பாப்பா பைந்தமிழ் செல்வி. நாங்கள் இங்கே பெங்களூர் நாராயணா ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து இருதயத்தில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இருதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லை. நீங்கள் தயவுசெய்து ஒரு பத்து ரூபா கொடுத்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். ப்ளீஸ்.
அக்கா, அண்ணா, எனக்கு உதவி செய்யுங்க.
ரொம்ப நன்றி.
அந்த குழந்தைக்கு உங்களால் பணமாக கொடுத்து உதவ முடியலனாலும் பரவாயில்லைங்க, முடிஞ்சால் கொடுத்து உதவுங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். ஸ்டேட்டஸ்லாம் வைங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. Please support.